புளியங்குடி அப்துல் மஜீத் மகளிரி அவர்கள் கேட்கிறார்கள், மையத்தை மூன்று விஷயங்கள் பின்தொடரும் என்ற ஹதீஸில் செல்வம் பின்தொடரும் என்பதற்கு பொருள் என்ன? நல்ல கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, ஒருத்தர் இறந்துட்டார்னு சொன்னால் எத்துபவுல் மையத்தை சலாசத்துன், ஒரு மையத்து ஒருத்தர் இறந்தார்னு சொன்னால் மூன்று விஷயங்கள் அவரை ஃபாலோ பண்ணி போகிறது கபுர்ஸ்தான் வரைக்கும். இப்போ எர்ஜு இஸ்னானி, அடக்கினவுடனே ரெண்டு விஷயம் திரும்பி வந்து விடுகிறது. இப்போ எபுக்கா மஹு வாஹிதும், ஒன்று மட்டும் அவன் அங்கே தான் அவரோட தங்கி விடுகிறது சொல்லிவிட்டு அதை ரசூல்லா மறுபடியும் விளக்குறாங்க. எப்படி? எத்து பவுஹு அகுலுகு மாலுகு, அவனுடைய குடும்பமும் அவனுடைய செல்வமும் அவனை ஃபாலோ பண்ணி போகிறது. அமலுகு, அவனுடைய அமலும் போகிறது. இப்போ எரிஜு அகலுகு மாலுகு, அவனுடைய குடும்பமும் செல்வமும் திரும்பி வந்து விடுகிறது. ஓ எபுக்கா அமலுகு, அவன் செஞ்ச அமல் தான் அவனோட இருக்கும். ஒருத்தனை கபுர்ஸ்தான் அடக்கம் பண்ண போகும்போது குடும்பத்தார் போவாங்க, செல்வம்லாம் போகும், போனால் வந்து திரும்பி வந்துடும். அது அதே நேரத்தில் வந்து அமல் மட்டும் அவன்கிட்ட இருக்கும்னு இருக்கல. இதில் அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ஜனாசாவை பின்தொடர்ந்து குடும்பத்தார் போவாங்கன்னு அர்த்தம் இருக்குது. செல்வம் எப்படி போகும்? ஒருத்தர் செல்வம் பின்தொடர்ந்து போகுமா? செல்வம் பின்தொடர்ந்து அமல் போகுதுனாலும் ஓகே, அமலுங்கிற அவனுடைய போகுது, அது புரிஞ்சு கொள்ள முடிகிறது. குடும்பத்தார் போவார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. செல்வம் போகும் என்பதை எப்படி புரிந்து கொள்வது? செல்வம் போகாத, அவன் வீடு வாசல்லாம் அவனை பின்னாடி போகுமா? அவன் சேர்த்து வச்ச பணமெல்லாம் அவனை கபுர்ஸ்தான் வரைக்கும் போயிட்டு திரும்பி வருமா? அந்த கருத்து இருக்கிறதுனால அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், செல்வம் பின்தொடரும் என்பதற்கு என்ன மீனிங் கொடுக்குறது அப்படின்னு கேட்குறாரு. செல்வம் அதாவது அமல் கூட போகுதுங்கிறோம்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? இலக்கியமாக தான் கொடுப்போம். அமல்னு ஒரு பொருளா? அமல் அவன்கிட்ட அவனுக்கு கூலி கிடைக்குங்கிறத அந்த வார்த்தையை சொல்கிறாங்களே தவிர அமல் அவனை போய் ஃபாலோ பண்ணி போகுதுங்கிறது நம்ம ஒரு இலக்கியமாக தான் சொல்லப்படுது. அந்த மாதிரி தான் செல்வம் போகுதுன்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், யார் இறந்தாலும் சரி அவனுடைய செல்வ செழிப்புக்கு தகுந்தவாறு அந்த பிரயாண அந்த இறுதி ஊர்வலத்தை வைத்திருப்பார்கள். அதான் செல்வம் போகிறது. பார்த்தாலும் தெரிஞ்சிடும், பெரிய பணக்காரன் செத்துட்டான்னு தெரியும். சாதா ஆளுக்கு செத்தாங்கன்னு சொன்னால் அது ஒரு மாதிரியாக போவாங்க. செல்வந்தர்கள் செத்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த செல்வ செருக்கு அதில் காட்டுவாங்கல்ல, அதான் செல்வம் போகிறதுங்கிறது. செல்வம் போனால் பல்லாக்களை ஏற்றிட்டு போகிறது, பட்டு துணியில் போத்துறது, பல மாதிரி அவங்களுடைய அதை பன்னீர் அடிச்சுக்கிட்டு போகிறது, அந்த போகும்போது பெரிய டாம்பிகமாக போகிறது, இதுகளெல்லாம் பார்த்தா செல்வம் போகுது. செல்வம் போகுதுன்னு என்ன அர்த்தம்? அந்த செல்வத்தினுடைய செருக்கும் சேர்ந்து போகிறது. செத்தவனுக்கு தகுந்த மாதிரி சந்தன பெட்டியில் அவனை கொண்டு போய் வைக்கிறது பொதுவாக முஸ்லீமுடைய அடிப்படையில் உள்ளதில்லை. பொதுவாக மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சாதா மனுஷனை கொண்டு சும்மா போடுவாங்க. பெரிய தலைவர் இறந்தாருன்னா அவருக்கு பெட்டி செஞ்சு அதை செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல, பெரிய கூட்டத்தை கூட்டி பெரிய தான தர்மம் பண்ணுற மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுடைய குடும்பத்தார் போகிறார்கள்னா குடும்பத்தார் போகிறாங்கன்னு அர்த்தம். அது மாற்றம் கருத்து இல்லை, கொடுத்தா போகத்தான் செய்கிறாங்க. செல்வம் போகுதுன்னு சொன்னால் அந்த செல்வத்தினுடைய அந்த செருக்கும் சேர்ந்து போகும். அதை காட்டுவாங்க. அந்த பிண ஊர்வலத்திலேயே இவர் ஒரு நல்ல வசதியான ஒரு ஆள் என்பதை காட்டக்கூடிய வகையில் அதை பின்தொடரும்னு அர்த்தமே தவிர, செல்வம் போகும்னு சொன்னால் வீடு வாசல்லாம் போகாதுன்னு தெரியுதுல்ல. போகாத ஒன்றை போகும்னு சொன்னால் வேறு அர்த்தம் தானே கொடுக்கணும். செல்வமே போக முடியும். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அடிமைகள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதை சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. அடிமை மட்டும்தானே செல்வம், செல்வம் நிறைய இருக்கிறது. அதனால் வந்து செல்வம் ஆடு மாடு ஒட்டகம் நிறைய வச்சுப்போம், அத்தனையும் ஓட்டிகிட்டா போவாங்க கபிரிஸ்தானுக்கு. இல்லை, அது செல்வத்து இருக்குதான்னு காட்டக்கூடிய அந்த செருக்கு இருக்குல்ல, அந்த திமிரு, அதுவும் சேர்ந்து போகும் செத்து போனவனுக்கு. அது போய் அடைக்க திருப்பி வரும்போது ஒன்று இருக்க புசுன்னு வரும். வரும்போது எல்லாத்தையும் கொண்டுட்டு வருவாங்க, ஒன்றும் இல்லாதவனா போயிட்டான்னு காட்டுற மாதிரி வந்துடும். அமல் தான் மிச்சமாகும்னு புரிஞ்சு கொள்ளணும். வெவ்வேறு விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அது.